ஓம் சதீசேகராய நம. ஓம் வாமதேவாய நம. ஓம் விரூபாட்சாய நம. ஓம் கபர்தன்யை நம. ஓம் கடோராய நம. ஓம் நீலலோகிதாய நம. ஓம் சர்ப்பாய நம. ரோதமனாய நம. ஓம் தத்ருடாய நம. ஓம் தத்ருடேத்ராய நம. ஓம் அகோரத்ரியாய நம. ஓம் ஸ்ரீமூர்த்தாய நம. ஓம் ஸ்ரீகண்டாய நம. ஓம் அம்பிகாநாதாய நம. ஓம் சிவஸ்வரூபிண்யை நமோ நம. வேதோத்பவ மந்திரபுஷ்பாந்திரோபம் சமர்ப்பயாமி. சர்வமங்கள ஸ்வரூபிண்யை நமோ நம. ஓம் யோகான் புஷ்பம் வேதா புஷ்பாந்திராவாஹ.
கல்வி தரும், செல்வம் தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வந்தமில்லா இனம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும்.
பிரார்த்தனை செய்தோம். என்ன வேணும்னு நம்ம அம்மா கிட்ட கேட்கிறோம். பூசாரிகள் நலவாரியத்தை செயல்படுத்த வேண்டும். அலுவல் சாரா உறுப்பினர்கள் நியமிக்க வேண்டும். பூசாரிகளுக்கு மாத ஊதியம் வழங்க வேண்டும். வழங்கப்பட்டு வரும் பூசாரி ஓய்வூதியத்தை நான்காயிரத்திலிருந்து ஆறாயிரமாக வழங்க வேண்டும். பூசாரி மறைவுக்கு பின்பு அவரது மனைவிக்கு அந்த தொகையை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பதினேழு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தியும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கு திருக்கோயில்களுக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கிக் கொண்டிருப்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய மாநாடாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்காக அனைவரும் சேர்ந்து ஒரு பிரார்த்தனை கூட பாடணும். கருணை கடலே காமாட்சி, கருணை கடலே காமாட்சி, காஞ்சியில் நடக்குது உன்னாட்சி, ஏழை எங்களை காத்திடுவாய், ஏழை எங்களை காத்திடுவாய், என்றும் அருளை பொழிந்திடுவாய். மதுரையில் உன் பெயர் மீனாட்சி, மாநகர் காஞ்சியில் காமாட்சி, மயிலையில் அருள்மிகு கற்பகம் நீ, மகிழையில் அருள்மிகு கற்பகம் நீ. மாநகர் கன்னியாகுமரியும் நீ. அகமும் புறமும் தூய்மை பெற அன்னையே எனக்கு அருள் தருவாய். அகமும் புறமும் தூய்மை பெற.
பூசாரிமார்களுக்கு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து நான் திருவண்ணாமலை மாவட்ட பூசாரி சங்க தலைவராக லட்சுமி நாராயணன் என்ற பெயர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
அடுத்ததாக அமைதி பூசாரி பெருமக்களை அமைதியாக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக நம்முடைய கோயில் பூசாரி நலசங்கத்தின் மலைவாழ் மக்கள் பிரதிநிதிகளுடைய அந்த மலைவாழ் மக்கள் பகுதியில் இருக்கக்கூடிய திருக்கோயிலை பூஜை செய்யக்கூடிய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய திரு ஆர் ஆர் ராமன் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கின்றோம். ராமன், இங்க பாத்துங்க, மலைவாழ் பகுதி கரிய கோயில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பூசாரிகள் நம்முடைய ராமனை தொடர்பு கொண்டுக்கிறோம். அடையாள அட்டை நலவாரியம் சம்பந்தமா எல்லாமே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவார். ராமன் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பூசாரிகளை இப்போ ஒரு பத்து நாளா ரவுண்ட் பண்ணி நிறைய பூசாரிகளை இந்த மாநாட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்காரு. அது போல உங்களுடைய பணி இருக்கணும். மாநாட்டுக்கு கூட்டிட்டு வந்தது மட்டும் இல்லை, நிறைய பூசாரிகளுக்கு ஓய்வூதியம் வாங்கி கொடுத்திருக்காரு, நிறைய உறுப்பினர்களை சேர்த்திருக்காரு. மலைவாழ் மக்கள் பகுதியில ஒரு கால பூஜை திட்டத்தை கொண்டு வந்திருக்கார். இப்படி சிறப்பாக பணியாற்றக்கூடிய ராமன் அவர்களுக்கு உங்களது கரகோஷம் அளிக்க வேண்டும்.
ஹலோ ஹலோ கிராமப்புற பூசாரி அவர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி. ஐயா மாநில தலைவர் பி வாசு அவர்களுக்கும் கோயில் கிராம.
சில கிராமத்துகள் தெரிஞ்சுக்காம இருக்காங்க. நான் கல்வராயன் மலையில் பிறந்தவர் தான். கல்வராயன் மலையிலிருந்து நான் எடுத்திருந்து என்னுடைய பொறுப்புகள் கருத்துக்கள் சொல்கிறேன். கோயில் பூஜைக்கு நம்ம எடுத்திருந்தால் என்ன அப்படின்றால் சங்கத்தில் சேர்ந்து உறுப்பினரை உறுப்பினரை சேர்ந்து அதனால் என்ன கேட்டோம்னா அந்தந்த மாவட்ட தலைவர் செயலாளர் போல கொடுத்துருக்காங்க. ஐயா பி வாசி பொறுப்பாளர் கொடுத்துருக்காங்க. அவங்க கிட்ட ஐயா எனக்கு இந்த மாதிரி எனக்கு இந்த நம்மளுடைய கார்டு ஒன்று இருந்ததுன்னா ஐயா நான் இந்த கோயில் கிராமத்தில் நான் பூசாரியே இருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆதாரம். சின்ன கருத்து நான் கொடுக்குறேன். தவறுகளாக தான் என் மனுஷங்க. நான் கணபதி ஹோமத்துக்கு அங்கேயும் போயிட்டு இருக்கிறேன். கள்ளக்குறிச்சிக்கு சங்கராபுரத்துக்கு ஒரு டைம் வீடு கும்பகோணம் பண்ண போயிருந்து வந்திருந்தேன். போலீஸ்காரங்க நைட்டு ஒரு மணிக்கு காவல்துறை காவல்துறை அவர்கள் ரோட்டை கேட்குறாங்க. அப்ப போ காவல்துறை நைட்டு நேரத்துக்கு இவ்வளவு நேரம் ஒரு மணிக்கு வந்தா நீங்க வேற தப்பான ஒரு விஷயத்துக்கு நம்ம கிராமத்தில் இருக்கிறோம். அப்ப பல தவறுகள் சொல்லிக்கிறாங்க. அப்ப நான் எடுத்து இந்த அட்டையை காமிச்சேன். ஐயா, நான் இந்த கோயில் கிராமத்தை பூசை இருக்கிறேன், இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்ப சொன்ன காவல்துறையே, ஐயா நான் தப்பா மனசு கேட்டுக்க பூசாரியா, இந்த மாதிரி இந்த மாதிரி நம்மளுடைய வேஷங்கள் கூட சில போதை பொருட்கள் கடத்திட்டு போயிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நான் தட்டி காட்டணும். ஐயா சாமி நீங்க என்ன இருக்கணும். அப்ப ஐயா எவ்வளவு நைட்டு ஒரு மணிக்கு போனா ஒரு வீடு கணபதி ஹோமம் போகிறதுன்னா நம்ம நைட்டு ஒரு மணிக்கு போனால் தான் காலையில் பிரம்மமுகூர்த்தத்துக்கு ரெண்டு மணிக்கு மேலே மூணு மணிக்கு ஆரம்பிச்சு அஞ்சு மணிக்கு பிரம்மமுகூர்த்தம் முடிக்கணும். அதனால கிராமத்தை போய் பூசாரிகள் அந்த வாழ்க்கையிலே நம்ம பூசாரியாக பிறந்திருக்கிறோம். போகும்போது வந்து நல்லா அவங்கள ஒரு பொறுப்பாக போகணும். இப்போ கூட்டத்தில்.